வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நாலாவது செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதத்தில். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மலை சுத்த தான் கிளம்பிட்டேன். இத்தனை செவ்வாயை விட இன்றைக்கி வந்து அதிகமான வெயில், அதிகமாக வெயில் காஞ்சிச்சு. ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மற்ற செவ்வாய்க்கிழமை விட பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வந்து அதிகமாகவே ஜனங்க இருந்தாங்க. அதாவது தீபம் முடிஞ்சு இன்னுமே கூட்டம் குறையல. திருவண்ணாமலையில் கோவில்லையும் சரி நிறைய கூட்டம்தான். மலை சுற்றுறப்பவும் சரி, வெயில் காஞ்சாலும் ஓரளவுக்கு காலையில் தான் சுற்றுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதிய டைம்லேயும் நிறைய பேர் சுற்றுறாங்க. சரியான கூட்டம் இன்றைக்கும். இதுதான் மலையை பாருங்கள். பெரிய கோபுரத்தண்டை, ராஜகோபுரத்தண்டை வரும்போது பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் இல்லை, சரியான கூட்டம் இன்றைக்கும் மதிய டைமில் கூட. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்காங்க ஆளை சுற்றி. சரியான கூட்டம் இங்கேயும். மலை சுற்றுறப்பவும் சரியான கூட்டம். அந்த இடத்துல இந்த டைமுக்கு செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும் மற்ற டைம் விட. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னுமே கூட்டம் குறையல. திருவண்ணாமலை ஃபுல்லாகவே ஜனங்க தான், கோவில் ஃபுல்லாக கூட்டம். இது வெளியே வர இடத்துல பார்த்தீங்கன்னா தீபம் தெரிஞ்சது, அதாவது வெளிச்சம் தெரியலே தவிர தீபத்துலேருந்து புகை போகிறது வந்து தெரிஞ்சது. ஸோ அதனால் எடுத்தேன். வீடியோவில் ஒன்றும் தெரியல, புகையாவது தெரியும்னு பார்த்தா தெரியல. இது வந்து அக்னி விநாயகர்கிட்ட எடுத்த வீடியோ. மலை சுற்றுற.